வணக்கம். பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தும் ஏன் தன்னுடைய திசையில் முழுமையான பலன்கள் கொடுக்கல அப்படின்னு பற்றி பார்க்கலாங்க. இப்போ பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தும் தன்னுடைய திசையில் முழுமையான யோக பலன்கள் கொடுக்காத அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பாருங்கள், அந்த கிரகம் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் மட்டும்தாங்க தன்னுடைய திசையில் யோக பலன்கள் கொடுக்காம போயிருக்கும். அது என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கிரகம் பரிவர்த்தனை மூலிமா நல்லா இருக்கும். ஆனால் ஒரு கிரகம் வந்து நீச்சமாகவோ வக்ரமாகவோ அஸ்தங்கமாகவோ ஏதோ ஒரு அமைப்பில் இருக்கும் அமைப்பில் வந்து இருக்கும் பட்சத்தில் வந்து தன்னுடைய திசையில் வந்து முழுமையான நல்ல பலன்கள் கொடுக்காது. ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்பு பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஒன்றுங்க. அந்த லக்னத்துக்கு பகை கிரகமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனையை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதே அந்த கிரகத்தை சுப கிரகங்கள் பார்வையோ சேர்க்கையோ ஏற்பட்டிருந்தால் பிரச்சனை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதை சரி பண்ணி விட்டுருங்க, சரிங்களா? இப்போ அந்த கிரகம் பரிவர்த்தனை யோக அமைப்பில் இருந்தும் பலன் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரகம் நீச்சமாகவோ வக்கரமாகவோ ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் பலன்கள் தராது. நன்றி, வணக்கம்.